A A O Selvaraj A H O. அவங்க மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட இருக்கு சார். அவங்க கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வித்யா, அவங்க தனியா வாங்க கொடுத்தாங்க. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா.
இது தவிர உதவி தேர்தல் அலுவலர் மேஜையில் கூடுதலாக ஒரு முகவர் இருப்பார். இது அந்த கவுண்டிங் ஹாலில் டேபிள் எப்படி இருக்குன்றது லேஅவுட்
ஆ இருப்பாங்க.
இந்த டிஸ்பிளே.
நீங்க கவுண்டிங் சூப்பர்வைசர் ஒரு பக்கம் உட்கார்ந்துருப்பீங்க, கவுண்டிங் அசிஸ்டன்ட், ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒரு மைக்ரோ அப்சர்வர். ஸோ மூணு பேருமே ஒரு டேபிள்ல இருப்பீங்க. அங்கேயே வந்து கிளீனா பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி இருப்பாங்க எவ்ரி டேபிள்ல மைக்ரோ அப்சர்வர். நீங்க உங்களுக்கான இடத்துல போய் அமர்ந்து கொள்ள வேண்டும்.
வாக்கு எண்ணும் மேஜையிலும் வாக்கு எண்ணிக்கைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு கருவியில் சுற்றுவாரியாக வரிசை எண்கள் அச்சடித்து ஒட்டப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த டேபிளே பேஸ் ஆயிருக்கும்.
இப்ப வந்து ஆமா, கடைசி வரை கேக்குதா? கேக்குது. பதினாலு டேபிள் இருக்கு. இப்ப நூத்தி நாற்பது போலிங் ஸ்டேஷன்னா ஒண்ணுல இருந்து பதினாலு போலிங் ஸ்டேஷன் வரைக்கும் முதல் ரவுண்டு, ஒன்னாவது போலிங் ஸ்டேஷன் ஒன்னாவது டேபிள், ரெண்டாவது போலிங் ஸ்டேஷன் ரெண்டாவது, அப்படி பதினாலு. பதினஞ்சாவது போலிங் ஸ்டேஷன் எங்க வரும்? ஒன்னாவது டேபிளுக்கு வரும். ஸோ அத மாதிரி முதல்ல நாங்க பிரிண்ட் எடுத்து உங்க உங்க டேபிள்ல ஒட்டிடுவோம். So that you can verify that whether it is correctly done அப்படிங்கிறது. எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க,
தந்தை பெரியார் பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணும் பணி நடைபெற உள்ளது. அந்த வாக்கு எண்ணும் பணிக்காக வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர் மற்றும் உதவியாளர் ஆகியோர்களுக்கு எவ்வாறு தேர்தல் விதிமுறைகளின்படி வாக்கு எண்ணுவது என்பது குறித்த பயிற்சி மற்றும் நடைபெற உள்ளது. அதற்கான பிபிடி மூலம் நாங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாக்கு நியமனம் செய்யப்பட்டுள்ள அலுவலர்கள் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை சரியாக ஐந்து மணிக்கு வாக்கு எண்ணும் மையமான வேலூர் வட்டம் தொரப்பாடியில் அமைந்துள்ள தந்தை பெரியார் அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் ஆஜராக வேண்டும். வாக்கு எண்ணும் அலுவலர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டையினை தவறாமல் அணிந்து வர வேண்டும்.
வாக்கு எண்ணும் மையத்தில் கணினி சுழற்சி முறையில் வாக்கு எண்ணும் அலுவலருக்காக சட்டமன்ற தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட உதவி தேர்தல் அலுவலர், வட்டாட்சியர் ஆகியோர் மூலம் பணி நியமன ஆணை வழங்கப்படும். வாக்கு எண்ணும் மையத்தில்
பண்ணி யாரெல்லாம் கவுண்டிங் சூப்பர்வைசர், யாரெல்லாம் கவுண்டிங் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்களா? வந்துடுச்சு. ஓகே. இனி ஒரு ரெண்டாவது ரேண்டமைசேஷன் பண்ணுவாங்க. அதுல என்ன பண்ணுவாங்க? தொகுதி அலாட் பண்ணுவாங்களா? நீங்க எந்த தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை பணியிலே இருப்பீர்கள் அப்படிங்கிறது செகண்ட் ரேண்டமைசேஷன். அது என்னைக்கு நடக்கும்?
Forty eight hours.
நாற்பத்தெட்டு, அதாவது நமக்கு நாலாம் தேதி அப்படின்னு சொன்னா ரெண்டாம் தேதி சாயங்காலம் அந்த மாதிரி நாம் அந்த பணியை செய்வோம். ரெண்டாம் தேதி மத்தியானம் we will do that. அப்புறம் நாலாம் தேதி அதிகாலை காலை ஐந்து மணிக்கு என்ன பண்ணுவோம்? நீங்க அந்த தொகுதியில எந்த டேபிள்ல இருப்பீங்க அப்படின்னு ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி கவுண்டிங்ல எத்தனை டேபிள் இருக்கும்? பதினாலு டேபிள் இருக்கும். அந்த பதினாலு டேபிள்ல நீங்க எந்த டேபிள்ல உள்ள கவுண்டிங் சூப்பர்வைசர், கவுண்டிங் அசிஸ்டன்ட் என்கிறது அன்னைக்கு காலையில தான் தெரியும், ரேண்டமைசேஷன். ஸோ அதனால நீங்க காலை ஐந்து மணிக்கு வந்து செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிச்சு உங்களுடைய கவுண்டிங் ஹால் முன்னாடி வரும். நீங்க எந்த ஆளுக்கு எந்த டேபிளுக்கு அலாட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களோட கவுண்டிங் அசிஸ்டன்ட் இடத்துல போய் அமர்ந்து கொள்ளலாம். சரியா? ஓகே. உங்களுக்கான காலை உணவு, மதிய உணவு எல்லாமே நம்மளோட ஹாலுக்கே நேரடியாக வழங்கி கொண்டு வந்துருவாங்க. அதனால நீங்க அந்த பொருட்கள் எதுவுமே கொண்டு வர வேண்டியதில்லை. உங்க கையில, அவங்க கையில என்னெல்லாம் பொருள் கொண்டு வரணும் சார்? எதுவுமே அவங்க கொண்டு வர வேண்டியதில்லை, except their I D card.
Except I D card, அவங்களுக்கு ஏதாவது ப்ரிஸ்கிரைப்டு மெடிசன்ஸ் இருந்தால் மெடிசன்ஸ் தவிர வேறு எதுவுமே த எடுத்துகிட்டு வரக்கூடாது.
Medicine வேற எதுவுமே நீங்க எடுத்து வர வேண்டிய தேவையில்லை. ஒன்ஸ் நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னா கவுண்டிங் முடிஞ்சு ரிசல்ட் டெக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ண முடியும், வெளியே வர முடியும் ஹாலை விட்டு. ஸோ அதற்கு நீங்க மனநிலை தயார்படுத்திட்டு வந்துருங்க. உங்களுக்கு தேவையான மெடிசின் ஏதாவது நீங்க பிபி சுகருக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா அதற்கான மருந்துகளை எடுத்துட்டு வந்துருங்க. குடிநீர், உணவு, அப்புறம் all will be taken care and you can, we all will leave only after the declaration of the result. Okay.
உதவியாளரிடம் சரிபார்த்து வழங்க வேண்டும். அதனுடன் அந்த வாக்குச்சாவடிக்குரிய அசல் படிவம் செவன்டீன் சிஐ உரிய மேஜைக்கு வழங்கப்படும்.
சார், இப்போ பிபிடியில் வந்து இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு பாயிண்ட் கண்டினியூஸாக சொல்லியிருக்காரு. அதில் வந்து நம்ம மேடமும் ஒரு மேடம் காரில் வந்துட்டு காரில் வச்சுட்டு லாக் பண்ணிட்டு வந்துடுங்க. இது பண்ணிக்கோங்க. அதையும் மீறி நீங்கள் செல்போன் எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா செல்போன் வைக்கிறதுக்கு நம்ம வந்து அங்கே வந்து ஒரு கவுண்டர் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கவுண்டரில் நீங்கள் செல்போன் கொடுத்துட்டு வரலாம். அதுக்கு டோக்கன்லாம் கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு எந்த அசம்பிளி செக்மெண்ட்டுன்னுட்டு உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணி ஐடி கார்டு வந்துட்டு இருக்கும். அந்த லிஸ்ட்டை வந்து உங்கள் கை ஏஆர்ஓ கையில் கொடுத்து அனுப்பும்போது அவங்க வந்து உங்களை எந்த டேபிளுக்கு அலாட் பண்ணுறோன்றதை அலாட் பண்ணி சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. அங்கேயே ஃபுட் கோர்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்களா. அதற்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் உங்க தேவை வந்து உங்களுக்கு பேசிக்கான ஸ்டேஷனரிஸ்லாம் கொடுத்துருப்போம். ஸ்டேஷனரிஸ்லாம் என்னன்னா, நீங்க வந்து எழுதுறதுக்கான பென்னு, பென்சில், பென்சில் ஷார்ப் பண்றதுக்கு ஷார்ப்னர், ரப்பர், அப்புறம் வந்து கத்திரிக்கோல், அப்புறம்.